Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா எக்கச்சக்க விதமான பெயர்கள் இருக்குது. ஆனால் அதில் நம்ம ரேராக வந்து கேள்விப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரிதான பெயர்களும் அந்த பெயரினுடைய விளக்கங்களும் பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்மவே நமக்கு ஒரு நேம் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மீனிங் இருக்கும். ஸோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குது. அதில் ரொம்ப நம்ம ரெகுலராக கேள்விப்பட்டிருக்க பேர் வந்து குகன், வேலன், கந்தன், அது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப அரிதான பெயர்கள் இருக்கும். இதில் முருகன் பெயர் தானே அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சில பெயர்கள் இருக்கும். ஸோ அது என்ன பெயர்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது அப்புறம் அந்த பெயர்களோட விளக்கங்கள், அதாவது பொருள்களும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒன்பது பெயர்களை வந்து டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அந்த ஒன்பது பெயர்கள் என்ன அப்படிங்கிற நான் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பெயர்களும் அந்த விளக்கங்களும் நான் சொல்கிறேன். குருபரன், கந்தன், சுவாமி, சுரேசன், செவ்வேல், சேந்தன், முத்தையன், வள்ளற் பெருமான், சோமாஸ்கந்தன். ஸோ இந்த ஒன்பது பெயர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா குருபரன் அப்படின்னு இருக்குது. அதில் கு அப்படிங்கன்னா என்ன அப்படின்னா அஞ்ஞான இருள் அப்படின்னு அர்த்தம். ரூ இருக்குது பார்த்தீங்களா, ரூனா நீக்குபவர். ஸோ அப்போ அஞ்ஞான இருள் வந்து நீக்குபவர் அப்படின்னு அர்த்தம். இதோட எக்ஸாக்டாக என்னென்ன அப்படின்னா ஆன்மாக்களோட அறியாமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அறியாமை அப்படிங்கிற இருளை வந்து அகற்றக்கூடியவன் பார்த்தீங்கன்னா குருப குருபரன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அகத்தியர், அருணகிரிநாதர் போன்ற சக்தி வாய்ந்த மிகவும் புகழ் வாய்ந்த அந்த மாதிரி ஆளுங்க குரு அவங்களுக்கெல்லாம் குருவாக இருந்து பிரணவத்தை வந்து உபதேசித்தவன். அதனால தான் பார்த்தீங்கன்னா குருபரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்ஞான இருளையும் நீக்கிட்டு, அதாவது அறியாமை அப்படிங்கிற அந்த அறியாமை வந்து ஆன்மாக்கள் கிட்ட இருந்து நீக்கிட்டு சிவன், அகத்தியர், அருணகிரிநாதருக்கு வந்து குருவாக வந்து இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கந்தன். கந்தனில் கந்து அப்படின்னா யானையை வந்து கட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த யானையை வந்து கட்டக்கூடிய தறி தான் பார்த்தீங்கன்னா கந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கந்தன் அப்படின்னா ஆன்மாக்களுக்குள்ளே இருக்கிற பற்றா வந்து அவர் இருப்பார். அது போக பகைவரோட வலிமையை வந்து அழிப்பார். பகைவர் வந்து எப்பேற்பட்ட வலிமை மிக்கரோ இருந்தாலும் முருகன் கிட்ட வந்து அவர் போரிடும்போது கண்டிப்பாக வந்து அவர் வந்து அழிக்கப்படுவார். அதுக்கப்புறம் இந்த கந்தன் அப்படிங்கிற பெயர் கொண்டதில் என்ன சிறப்புனா, கந்தனுடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வலிமை மிக்கதாக இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு கரங்கள் இருக்குது பார்த்திங்கன்னா, அதனால் பன்னிரெண்டு தோள்களும் இருக்குது. அதனால் ஆறு திருமேனியை வந்து ஒன்றா சேர்த்தக்கூடிய பெயர் வந்து என்ன பார்த்திங்கன்னா கந்தன். இப்போ இந்த கந்தன் அப்படிங்கிற பெயர்னா ஆறு திருமேனியும் பார்த்திங்கன்னா ஒன்றாக வந்து சேர்ந்தவன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுவாமி. சுவாமியில் சுவம் அப்படின்னா சொத்துன்னு அர்த்தம். ஸோ முருகப்பெருமான் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு சொத்து. அது போக எல்லா உலகங்களையும் பார்த்திங்கன்னா எல்லா உயிர்களையும் பார்த்திங்கன்னா அவர் வந்து சொத்தாக அவருக்குள்ளே வச்சுருக்காரு. சொத்தா அப்படின்னா அன்பு அப்படிங்கிற சொத்தால் வந்து அன்பு அப்படிங்கிற கருணை கடலால் உலகங்களையும் உயிர்களையும் பார்த்திங்கன்னா அவர் சொத்தாக உடையவன். சுவாமி அப்படிங்கிற பெயர் வந்து முருகனுக்கு மட்டும்தான் உரியது. இது வந்து வேறு எந்த கடவுளுக்கும் கூ- கூப்பிட மாட்டாங்க. சுவாமி அப்படின்னாலே அது முருகன் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுரேசன். இது ரொம்பவுமே ரேராக கேள்விப்பட்ட பேராக தான் இருக்கும். சுரேசன் அப்படின்னா தேவர்களுக்கு வந்து தலைவராக இருக்கக்கூடியவர் சுரேசன் அப்படின்னு அர்த்தம். செவ்வேல் அப்படின்னா செவ்வேல் அப்படின்னாலே செம்மை நிறம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த செம் செம்மை நிறமானவன் அப்படின்னு அர்த்தம். ஞானம் என்ன மாதிரி செம்மை அப்படின்னா ஞானம் அப்படிங்கிற செம்மையை உடையவன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல செம்மைனா அவருடைய வந்து உடல் முழுவதும் சிவப்பு நிறமாகவும் ஜொலித்து காட்சியளிக்கக்கூடியவர். அது போக இந்த இடத்துல செம்மை அப்படின்னா ஞானம் அப்படிங்கிற செம்மையை வந்து உடையவர் தான் முருகப்பெருமான். அதுக்கடுத்து சேந்தன். சேந்தன் அப்படின்னா செந்தழல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செந்தழலுக்கு வந்து பிளம்பாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். முத்தையன். முத்தையன் அப்படின்னா இப்போ எத்தனையோ மணிகள் இருந்தாலும் முத்து பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒளியுடைய தன்மை கொண்டது முத்து. அதே மாதிரி தான் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இயல்பாகவே வந்து ஒளிரக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர் தான் முத்தையன். மணிகள் வந்து பட்டை தீட்டினால்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒளிரும். ஆனால் முத்து வந்து பட்டையெல்லாம் தீட்ட தேவையில்லை. அந்த முத்து வந்து பிறக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா ஒளியை வந்து பிரகாசிக்கக்கூடியது. அதே மாதிரி தான் முருகப்பெருமானுடைய பெயராகிய முத்தையன் அப்படிங்கிறது இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா மிளரக்கூடிய தன்மை கொண்டவர். ஸோ முருகப்பெருமான் அப்படின்னா அந்த ஜொலி ஜொலிப்பாக இருப்பார், தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதோட மீனிங் தான் முத்தையன். அதுக்கப்புறம் வள்ளற் பெருமான். வள்ளற் பெருமான் அப்படின்னா முருகன் பார்த்தீங்கன்னா மண்ணுலகில் வந்து அவதரிச்சது யார் அப்படின்னா முருகப்பெருமானுடைய மனைவியான வள்ளி. அவங்கள வந்து இச்சாசக்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இச்சாசக்தி வந்து எதை வந்து எல்லாத்தையும் காக்கும் அப்படின்னா இக நலன்களை வந்து காக்கக்கூடியது இச்சாசக்தி. விண்ணுலகையான மங்கை வந்து பார்த்திங்கன்னா தெய்வானை, அவங்கள வந்து கிரியாசக்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கிரியாசக்தி அப்படின்னா பரலோகத்தில் இருக்கக்கூடிய நலன்களை வந்து காப்பவர். அது போக வேலின் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஞானசக்தி. ஸோ இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படிங்கிற மூணு நலன்களையும் உடையவர் பார்த்தீங்கன்னா வள்ளற் பெருமானாகிய முரு முருகப்பெருமான். ஸோ வள்ளற் பெருமான் அப்படின்னா இதில் முருகப்பெருமான் வந்து எந்தெந்த மாதிரி நலன்களை கொடுக்குறாரு, முருகப்பெருமான் கூட தொடர்புடையது வள்ளி தெய்வானை அப்படிங்கிறனால அவங்க சம்மந்தப்பட்ட இச்சாசக்தி கிரியாசக்தியும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் சோமாஸ்கந்தன். சோமாஸ்கந்தன் அப்படின்னா சிவன் வந்து பார்த்தீங்கன்னா சிவன், உமை, முருகன், சரிங்களா, இவங்க மூணு பேரும் சேர்ந்த வடிவம் தான் பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தன். அது என்ன சிவன், உமை, முருகன் மூவரும் சேர்ந்த சோமாஸ்கந்தன் அப்படின்னா உலக நாயகர்கள் யார் அப்படின்னா சிவன், பார்வதி. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து முருகப்பெருமான் வந்து ஒரு அமர்ந்த திருக்கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சோமாஸ்கந்தன். ஸோ சோமாஸ்கந்தன் அப்படின்னா ஷார்ட்டாக மீனிங் சொல்லணும் அப்படின்னா ஆனந்தத்தினுடைய வடிவமே பார்த்தீங்கன்னா இந்த சோமாஸ்கந்தன், அதாவது சோமாஸ்கந்தன் என்று அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமான்.
ஸோ இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு அரிதான ஒரு ஒன்பது முருகப்பெருமானுடைய பெயர்களும் அதனுடைய மீனிங்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ப்ளேலிஸ்ட்டில் நம்ம சேனலுக்கு எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து கேதர் பண்ணி முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் thank you, bye bye.